திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூண்டி ஒன்றியம், பூண்டி ஒன்றிய குழு தலைவரும் மாவட்ட பொருளாளருமான வெங்கட்ரமணா ஏற்பாட்டில் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எல்லாபுரம் ஒன்றிய செயலாளரும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான விஜயகுமார் தலைமையில் பெனலூர்பேட்டை ஊராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள கோடைக்கால நீர்மோர் பந்தலை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழரசம், தர்பூசணி, இளநீர், எலுமிச்சை பழ ஜூஸ், கிர்ணி பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பூண்டி ஒன்றிய கழக செயலாளர் பிரசாந்த், பூண்டி ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணா, ஒன்றிய துணை செயலாளர் கோவிந்தசாமி, ஒன்றிய இணை செயலாளர் சென்னையா, ஒன்றிய இணை செயலாளர் மதன்குமார், ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் தமிழ்மணி, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ருத்ரகுமார், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சாந்தகுமார், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற முத்து, ஒன்றிய இளைஞர் அணி விஜி, ஒன்றிய இளைஞர் அணி பிரதாப், ஒன்றிய கலைக்குழு செயலாளர் கோபி, ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் விஜயகுமார் மற்றும் பூண்டி ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.